லில்லுஹு. ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை கொடுக்கிறான் இல்லையா? அதுல ஒரு கூட்டம் யாரென்றால் அழகுள்ள ஒரு நல்ல தோற்றமுடைய ஒரு பெண் விபச்சாரத்துக்கு அழைக்குகிறாள். அந்த நேரத்தில் மனிதன் என்ற அடிப்படையில் இவன் ஆசைப்பட்டுடுவான். அந்த விபச்சாரம் செய்வதற்கு முனைகிற நேரத்துல இவன் உள்ளத்துல வருமாம், அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான், இன்னி அஹாஃபுல்லா, நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன் என்று அந்த நிலைமையை விட்டு எவர் ஒதுங்கி செல்லுவாரோ அவருக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை கொடுப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, பாவங்கள் சாதாரணமானவைகள் அல்ல. இன்னைக்கு நம்ம எல்லா பாவத்தையும் சர்வ சாதாரணமா செஞ்சு கொண்டிருக்கிறோம். போதையா, பீடி குடிக்கிறதா, சிகரெட் குடிப்பதா, கஞ்சா குடிப்பதா, தூள் போடுறதா, அல்லது சாதாரணமா வெத்தில சாப்பிடுறதா, எதுவாக இருந்தாலும் நம்ம இன்னைக்கு சாதாரணம் நினைச்சு கொண்டிருக்கோம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? குல்லு முஸ்கிரின் ஹராம். எது எல்லாம் உங்களுக்கு போதை ஏற்படுத்துதோ எல்லாம் ஹராம். இன்னைக்கு நம்ம நினைச்சு கொண்டிருக்கிறது ஐஸ் அடிக்கிறது தான் ஹராம், கஞ்சா அடிக்கிறது தான் ஹராம், சாராயம் குடிக்கிறது தான் ஹராம். அதுவும் ஹராம் தான், இல்லை என்று சொல்ல வரவில்லை. ஒருத்தனுக்கு அவனுடைய போதை ஏற்படுத்துகிற புகையிலையை கசக்கி தூளாக சிலர்கள் வாயில போடுவாங்க. உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா, உங்களுக்கு போதையை ஏற்படுத்துகிறதா, அதுவும் ஹராம் தான். வெத்தில, பாக்கு, சுண்ணாம்பு இவைகளை போட்டு சாப்பிடுறீங்க, உங்களுக்கு போதை ஏற்படுத்துதா, ஹராம் தான். இந்த பாவத்தை இன்றைக்கு என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம்? சர்வ சாதாரணம் நினைச்சு கொண்டிருக்கிறோம். சிலர்கள் பாவிக்க மாட்டாங்க, அவைகளை பாவிக்க மாட்டாங்க, வியாபாரம் செஞ்சு கொண்டிருப்பாங்க, நியாயப்படுத்துவாங்க. பெட்டி கடையை வச்சுட்டியா வச்சுட்டாவது அவன் வாழ்க்கையை நடாத்தட்டுமே அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? சரி காணுவோம். அவன் செய்வது ஒருத்தனை ஹராத்துக்கு அழைக்கக்கூடிய வியாபாரம் என்று சொன்னால் அதுவும் தடை செய்யப்பட வேண்டியது. சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, போதையை பல வகையாக பல பிரிவுகளாக பார்க்கலாம். எதுவெல்லாம் போதையை ஏற்படுத்துகிறதோ எல்லாம் ஹராம் தான். சர்வ சாதாரணம் நினைச்சு கொண்டிருக்கிறோம். களவெடுப்பது, அடுத்தவனுடைய பொருட்களை சூறையாடுவது, அடுத்தவருடைய தோட்டத்தில ஒரு தேங்காய் விழுந்திருக்குதா, அனுமதி இல்லாம எடுக்க கூடாது. நம்ம இன்றைக்கு என்ன செய்வோம்? பாதையில போறோம், அடுத்தவன் தோட்டத்துல விழுந்திருக்கிற தேங்கான்னு தெரியும், அப்படியே புறக்கிட்டு போய்த்துடுவோம். அந்த தேங்காயை அள்ளி கொண்டு போய்த்திடுவோம். ஹராம் என்று உணர மாட்டோம். அனுமதியை எடுத்தோமா? அடுத்தவருடைய தோட்டத்துக்கு சொந்தக்காரன், அவனுடைய மரத்தில் ஒரு மாங்காய் இருக்கும், அப்படி ஒரு கம்பெடுத்து தட்டி அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு போறோமா இல்லையா? யார்கிட்ட கேட்டோம்? அனுமதி கேட்டோமா? இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? இவைகள் எல்லாம் சாதாரணமானவைகள், பாவம் என்று தெரியும், சாதாரணமாக நினைச்சு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி கொலை செய்வது, அடுத்தவர்களை போட்டு தள்ளுவது, ஏதாவது பிரச்சனைகள் என்று வருகிற நேரத்தில் அவருடைய உயிரை பறிக்குகிறோம், ரத்தத்தை ஓட்டுகிறோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் செய்த அந்த பிரசங்கத்தில் மிக முக்கியமாக சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அடுத்தவர்களுடைய மானத்தில விளையாடிடாதீங்க, அடுத்தவருடைய ரத்தத்தை ஓட்டிடாதீங்க. இன்றைக்கு பிரச்சனைன்னு வந்துட்டால், சண்டேன்னு வந்துட்டால், காணி பிரச்சனைன்னு வந்துட்டால் சகோதரன் பார்க்காம போட்டு தள்ளுறோமா இல்லையா? அடுத்த வீட்டுக்காரன், ஒரே குடலில் வந்தவன் என்னுடைய உறவுக்காரன் என்று கூட பார்க்காம உயிர்களை அற்பமாக நினைச்சு கொலைகள் ஈடுபடுகிறோமா இல்லையா? சாதாரணமாக நினைக்குகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அதே மாதிரி கொள்ளை அடிப்பது, அடுத்தவருடைய பொருள்களை சூறையாடுவது, கொள்ளை அடிப்பது, கற்பழிப்பது, எங்கட ஆசையை நிவர்த்தி செய்யறதுக்காக வேண்டி அடுத்தவர்களுடைய மனைவிமார், அடுத்தவர்களுடைய தாய்மார், அடுத்தவர்களுடைய சகோதரி, அவர்களை எங்கட இச்சைக்கு அடிபணிவதற்காக வேண்டி, ஆசையை நிறைவேற்றத்துக்காக வேண்டி அவர்களை கற்பழிக்கிறோமா இல்லையா? விபச்சாரத்தில் ஈடுபடுறோமா இல்லையா? ஏன் சர்வ சாதாரணமா நினைக்கிறோம்? அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து மனிதன் என்ற அடிப்படையில் ஒரு வாலிபன் ஓடோடி வருகிறார். யா ரசூலல்லாஹ், எனக்கு விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதியை தாங்களேன். சுப்ஹானல்லாஹ். எதுக்கு அனுமதி கேட்கிறாரு? எதுக்கு அனுமதி? விபச்சாரம் செய்வதற்கு. யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதியை தாங்களேன் என்று கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபனுக்கு எப்படி வழங்கப்படுத்துறாங்கண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வாலிபனே, இதே விபச்சாரம் செய்கிற அந்த பெண் உன்ட தாயா இருந்தா நீ அனுமதி அளிப்பாயா? உன்ட சகோதரியா இருந்தா நீ அனுமதி அளிப்பாயா என்று கேட்குகிற நேரத்தில் அந்த வாலிபன் கொதித்தெழுந்து சொல்லுகிறான், யா ரசூலல்லாஹ், ஒரு நாளும் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். அது என்னுடைய தாய், அது என்னுடைய சகோதரி. அப்ப சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சகோதரி.